Hi, hello and welcome to Coffee with Sara. என்னடா கேப்பெல்லாம் போட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்களா? வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து தூரலாக இருந்தது. இன்றைக்கி வெதர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வந்து ஆன் அண்ட் ஆஃப் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறது வந்து ஒரு மாதிரி க்ளூமியாக போரிங்காக இருந்தது. சண்டே ஆஃப்டர்நூன் வேறு, அதனால் பக்கத்தில் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் மழை அப்படியே பெஞ்சிட்டே இருக்கிறதுனால எங்கே போகிறதுன்னு தெரியல. எங்கேயாவது இன்டோர் மால் மாதிரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்குது. எங்கே வெளியில் போகிறது அப்படின்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு லஞ்சு சாப்பிட்ணும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து IHOP அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இது வந்து யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் தான். எப்போவுமே நம்ம பக்கத்துலேயே இருக்க இடத்த வந்து ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் போயிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ரொம்ப நாளாக இந்த இடம் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். அவ்வளோதான், ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்துட்டோம். அதுவும் காரில் வேற வந்துட்டோம். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறதுனால. இது வந்து பக்கத்து காம்பவுண்டே சொல்லலாம், இல்லை பக்கத்து வீடு மாதிரி அவ்வளோ பக்கத்தில் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. பட் இதுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாதம் ஆச்சு. இந்த IHOP restaurant பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பேன் கேக்குக்கு ரொம்பவே ஃபேமஸான வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அதே மாதிரி இது வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ். இங்கே மட்டும் இல்லை, நிறைய ஊர்களில் வந்து IHOP இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஆத்தென்டிக் அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லாமே வந்து அமெரிக்கன் குசினோட ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். நாங்கள் இருக்கக்கூடிய இந்த எஸ்காண்டிடோன்ற இடம் பார்த்தீங்கன்னா வந்து சாண்டியாகோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சப்பர்ப் மாதிரி, அதாவது சென்னை தாம்பரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த இடம். ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாட்டர்டே சண்டே ஆனால் கூட வந்து கூட்டம் வந்து இங்கே கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஊரில் வந்து சாட்டர்டே சண்டேல மத்தியானம் வந்து இடமே கிடைக்காது. நம்ம வெயிட்டிங் டைம் எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் சீட் ரிசர்வ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். சாட்டர்டே சண்டேனா கூட ஜாலியாக வந்து ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டு போகலாம். இவங்களோட இந்த அமெரிக்கன் பிரேக்ஃபாஸ்ட் மெனு புக்கில் என்னென்ன விதமான டிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா புரிட்டோஸ் அண்ட் பவுல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து எக் பெனிடிக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இது ஒரு டிஷ் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க.
இவங்களோட ரெஸ்டாரண்ட்டோட சிக்னேச்சர் டிஷ் இல்லைன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம்னா அது வந்து பேன் கேக்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் வேஃபிள்ஸ், அதுக்கப்புறம் நல்லா ஃப்ளஃபியான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது. நம்ம ஆர்டர் பண்ண எல்லா ஃபுட்டுமே டேபிளுக்கு வந்தாச்சு. நான் ஆர்டர் பண்ணியிருந்தது பெஸ்டோ வெஜ்ஜி எக்ஸ் பெனடிக்ட். இதில் வந்து spinach, mushrooms, cherry tomatoes, poached eggs, அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். நான் சூஸ் பண்ணது வந்து ஹேஷ் ப்ரௌன்ஸ் சூஸ் பண்ணியிருந்தேன். இன்னும் ரெண்டு டிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து சிக்கன் ஃபைட்டா ஆம்லெட். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட்குள்ளே வந்து கிரில்டு சிக்கன் பிரெஸ்ட் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே என்னென்ன ஸ்டஃபிங்ஸ் இருக்கும்னா வந்து ரெட் பெல் பெப்பர்ஸ், அப்புறம் வந்து ஆனியன்ஸ், செடார் சீஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் சைடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சால்சா, சார் க்ரீம் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு டிஷ்ஷுமே வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் நல்லா டேஸ்டாகவும் இருந்தது. எல்லாமே ஒரு மாதிரி மைல்ட்லி ஃப்ளேவர்டாக இருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரேப் ட்ரை பண்ணோம். இது வந்து சினமன் பன் கிரேப். இதில் ஒரு பிளேட்டில் ரெண்டு கிரேப் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றுத்துலேயும் ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா வந்து சீஸ் கேக் மோஸ், அதுக்கப்புறம் வந்து cream cheese icing, strawberries, powdered sugar அப்படின்னு சொல்லி செம்ம ஸ்வீட்டாக இருந்தது. ஒவ்வொரு வாயுமே வந்து கரைஞ்சி போச்சு. பட் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து சினமன் ஃப்ளேவர்ட் அப்படிங்கிறதுனால சினமனோட டோஸ் வந்து கொஞ்சம் ஓவர் பவரிங்காக இருந்தது. ஸோ இதுதான் வந்து எங்களோட பில் அமௌண்ட். நார்மலாக இங்கே சாப்பிடும்போது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டாலர்ஸ் அளவுக்கு வரும். நல்லா வந்து ஒரு சூப்பர் டேஸ்டியான செம்ம ஃபில்லிங்கான யம்மி லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இப்போ நம்ம வெளியில் வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து மழையெல்லாம் நின்றுச்சு. ஸோ எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவுக்கு வந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ வந்து மெக்சிகோவோட பார்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி தான். ஸோ நாங்கள் வந்து மெக்சிகோ பார்டர் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டிசைட் பண்ணியிருக்கோம். நாம இருக்கக்கூடிய இந்த எஸ்காண்டிடோன்ற இடத்துலேருந்து ஒன் ஹவர் டிரைவுங்க Mexico border. So San Diego cross பண்ணி தான் நம்ம வந்து சான் இசிட்ரோ அப்படின்னு சொல்லி பார்டரில் இருக்க ஒரு இடத்துக்கிட்ட போகிறோம். இந்த கிரே கலர் லைனோட அமெரிக்கா வந்து முடியுது. கீழே இருக்க டிஹுவானாலேருந்து வந்து மெக்சிகோ. கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய கடைசி இடமான சான் இசிட்ரோ அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். இங்கே தான் வந்து பார்டர் கிராசிங்கான பிளேஸும் இருக்கு. எனக்கு பின்னாடி ஒரு பெரிய வால் தெரியுது பாருங்க, ஒரு செவரு. ஸோ இதுதான் வந்து மெக்சிகோ பார்டர். ஸோ அந்த காம்பவுண்ட் வாலை நம்ம தாண்டினோன்னா அந்த பக்கம் வந்து மெக்சிகோ இருக்கு. ஸோ அந்த ஊர் பேர் வந்து தான் டிஹுவானா.
எஸ்காண்டிடோலேருந்து இந்த பார்டர் பிளேஸுக்கு வரத்துக்கு, அதாவது சான் இசிட்ரோக்கு வரத்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு மைல் கிட்டத்தட்ட. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே வரலாம். இந்த சான் இசிட்ரோ பார்டர் தான் வந்து உலகத்திலேயே வந்து ஃபோர்த்து பிஸியஸ்ட் லேண்ட் பார்டர்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த யூஎஸ் மெக்சிகோ பார்டரில் அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். மெக்சிகோ கண்ணு கெட்டின தூரத்தில் இருக்கும் போது அதில் காலை வைக்க முடியாதது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த பார்டர் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே தேவைப்படுது. சரி, நம்ம பார்டரை தாண்டி மெக்சிகோக்குள்ளே போக முடியலனாலும் கண்டிப்பாக இந்த பார்டர் வரைக்கும் வந்து பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இந்த சான் இசிட்ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு அவுட்டோர் மால்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Las Americas premium outlets mall. So இங்கே வந்து எல்லா ப்ரீமியம் பிராண்ட்ஸோட ஷோரூம்ஸும் இருக்கும். இந்த மாலுக்கு நாங்கள் எதுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்னி இருக்கு இல்லையா, டிஸ்னி லேண்ட், அவங்களோட ஸ்டோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து டிஸ்னி லேண்ட்குள்ளே தான் இருக்கும். அதை தவிர்த்து வெளியில வந்து ஒரு நாலஞ்சு ஸ்டோர்ஸ் தான் வச்சுருக்காங்க இவங்க. ஸோ டிஸ்னியோட எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ஸ் வந்து இந்த லாஸ் அமெரிக்காஸ் அவுட்லெட் மாலில் இருக்கு. அந்த ஒரு ஸ்டோர் தான் எங்கே இருக்குது அப்படின்னு லொக்கேட் பண்ணுறதுக்காக இவங்களோட டைரக்டரியில் நான் வந்து இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். ஸோ அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி லொக்கேட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரீமியம் அவுட்லெட் மால் வந்து பார்டர் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுலேயும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த மாலுக்கு பின்னாடியே வந்து மெக்சிகோ பார்டர் வால் இருக்கிறது தான். நாங்கள் தேடி வந்த டிஸ்னி ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த டிஸ்னி ஸ்டோரை பர்டிகுலராக எதுக்கு தேடி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே டிஸ்னி லேண்ட்குள்ளே இருக்க ஸ்டோர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி டிஸ்னி ஸ்டோர்ஸில் வந்து சேலில் வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். டிஸ்னி ஸ்டோர்ஸில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா அவங்க மூவிஸ், அதில் வர கேரக்டர்ஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த காலத்தில் ஆரம்பித்த கார்ட்டூன்ஸ்லேருந்து இப்போ வந்து அவங்களோட latest மூவி பேஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. கேர்ள்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஃபேரி டேல் கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் அலாதின் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துலேயும் பேஸ் பண்ண வாட்டர் பாட்டில்ஸ், டிஷர்ட்ஸ், கேப்ஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து டிஸ்னி மர்ச்சன்டைஸ்.
நான் வந்து டிஸ்னியோட ஒரு க்யூட்டான பேக் பேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் எதிர்பார்த்த மாதிரி வந்து இந்த ஸ்டோரில் இன்னைக்கு இல்லை. ஸோ வேற எங்கேயாவது பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த மாலில் என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி விண்டோ ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். பெரிய ஷாப்பிங் லிஸ்டெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ என்னென்ன பிராண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்ச பிராண்ட் ஷாப்ஸ்க்குலாம் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு என் கண்ணில் பட்ட பிராண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேட் ஸ்பேட் நியூயார்க். இந்த பிராண்டோட ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர்மெலான் தீம்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாட்டர்மெலான் பேஸ் பண்ணியிருக்கோம். கேப்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து பர்ஸ் எல்லாமே வந்து வாட்டர்மெலான் பேஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான். அதில் வேரியஸ் பிரிண்ட்ஸ், டெக்ஸ்சர்ஸ் அப்படின்னு சொல்லி அழகழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைட் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பேஸ்டல் கலர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க ஏகப்பட்ட தீம்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் நாங்கள் போயிருந்த சமயத்தில் வந்து சேல் வேற நடந்துட்டு இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப அழகான பேக்ஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது நிறைய பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு பிராண்ட் தான் மைக்கேல் காஸ். மைக்கேல் காஸ் வந்து யூஎஸோட ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு லக்ஸுரி பிராண்ட். யூஎஸ்க்கு வரவங்கள நிறைய பேர் வந்து ஒரு லக்ஸுரி பிராண்ட் கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த எம்கே பிராண்ட்லேருந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்காமல் இருக்க மாட்டாங்க. இந்த பிராண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து டோட் பேக், பர்ஸ், வேலட் அப்படின்னு சொல்லி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிராண்ட் ட்ரெஸ்ஸஸுமே வந்து கூட கிடைக்குது. ஓகே, இப்போ நம்மளோட விண்டோ ஷாப்பிங்கில் வந்து ஒரு சின்ன பிரேக். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப நேரமாக வந்து கடை கடையாக வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வந்து எங்கள் குழந்தைக்கு வந்து ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம ஷாப்பிங்லாம் வரும்போது ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து அவங்களுக்கும் ரொம்ப போர் அடிச்சிரும். பட் லக்கிலி இந்த ஊரில் இருக்க மால்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இன்டோர் ஆகட்டும் அவுட்டோர் ஆகட்டும் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளே ஏரியா இருக்கும். இந்த மாதிரி ப்ளே ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ நம்மளும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். பசங்களும் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் நல்லா வந்து விளையாடிப்பாங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் போது வந்து நம்ம அதை நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்போ நாங்கள் இங்கே இருக்க இந்த ப்ளே ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்களும் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிக்கிட்டோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே வந்து அங்கே நல்லா ரிலாக்ஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தையும் ரொம்பவே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு பிரேக் கிடைச்ச மாதிரி இருந்தது. ஸோ இனி இப்போ அடுத்து என்ன பிராண்ட் ஷோரூம்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாமி ஹில்ஃபிகர் ஷோரூம்க்கு தான் வந்திருக்கோம். டாமி ஹில்ஃபிகரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான லக்ஸுரி பிராண்ட் தான். ஸோ இங்கே வந்து போத் மென் அண்ட் விமனுக்கு ஈக்குவலாக கலெக்ஷன்ஸ் இருக்கும் இந்த பிராண்டில்.
எஸ்பெஷலி மென்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட டிஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் பேண்ட்ஸ், அப்புறம் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சன்கிளாஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். மற்ற பிராண்டில் இல்லாத அளவுக்கு இதில் கொஞ்சம் நிறையவே இருக்கும். மென் ஷாப்பிங் இல்லைனா கிஃப்ட்ஸ் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா வந்து டாமி ஹில்ஃபிகர் பிராண்டை வந்து நீங்கள் நிச்சயமாக ஒரு தடவை பார்க்கணும். ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் பண்ண வேண்டிய விண்டோ ஷாப்பிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் இந்த அவுட்டோர் மால்லேருந்து கிளம்புறோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதான் பார்த்தீங்களா, இந்த வால் தான் வந்து பார்டர். ஸோ மேலே வயரிங்லாம் கூட பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. ஜஸ்ட் இந்த மாலோட பேக் சைடே வந்து மெக்சிகோ தான். ஸோ அந்த பார்டர் ஓரமாக தான் இப்போ நாங்கள் காரை ஓட்டிகிட்டே போகிறோம். நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த பக்கத்து ஊரான டிஹுவானா அப்படிங்கிற அந்த மெக்சிகோவில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்க பில்டிங்ஸ் எல்லாம் தெரியுது பாருங்க தூரத்தில். ஸோ கொஞ்சம் பார்டரை விட்டு தள்ளி அந்த பக்கம் தான் வந்து அந்த ஊர் இருக்கு. எங்களுக்கு மெக்சிகோ உள்ளே போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல இந்த தடவை. பட் அட்லீஸ்ட் இன்டர்நேஷனல் பார்டரையாவது பார்த்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டோம். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ that நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவில் இருந்து. நன்றி, வணக்கம்.